வணக்கங்க நான் நான் நாளை நமது தயாரிப்பாளர் இங்கே சப்போர்ட்டுக்காக தான் வந்திருக்கேன் இங்கே இப்போ டைரக்டர் இவங்க தான் டைரக்டர் டைரக்டர் அனைவருக்கும் வணக்கம் நாளை நமது திரைப்படம் ஸ்ரீ துர்கா கிரீஷ் சார் ஃபஸ்ட்டு படம் இந்த படம் ஒரு அரசியல் விழிப்புணர்வு பற்றிய படம் உனக்கான அரசியலை நீ தேர்ந்தெடுக்காவிட்டால் நீ வெறுக்கும் அரசியலால் ஆளப்படுவாய் அப்படின்ற ஒரு லெலினோட வரிகள் தான் இந்த படத்தோட கதையே இந்த படத்துக்கு இந்த கதையை எனக்கு இயக்கத்துக்கு வாய்ப்பு கொடுத்த எங்கள் அண்ணன் தயாரிப்பாளர் ரவீணனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்புறம் இந்த படம் இவ்வளவு தூரம் காரணமான தனஞ்சயன் சார் அவர்களுக்கும் சிவா சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் எல்லாரும் நீங்கள் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண கேட்குறேன் நன்றி வணக்கம் படத்தோட மியூசிக் டைரக்டர் ஹரி கிருஷ்ணன் வணக்கம் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் என் ஃபஸ்ட்டு மூவி அப்புறம் இந்த ப படத்தை எல்லாருமே தியேட்டரில் போய் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் எனக்கு வாய்ப்பு கொடுத்த என் வா எனக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் சாருக்கு நன்றி என்னை நம்பி கொடுத்தாரு நான் அந்த பெஸ்ட்டு எனக்கு கொடுத்துருக்கேன் அதுக்கப்புறம் ஆனால் எல்லாருமே மூவியை வந்து தேட்டரில் பண்ணுங்கள் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி

எாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம் நான் அந்த படத்துல பெருமாள் நடிச்சிருக்கேன் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு கதிரேசன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஒரு நல்ல படத்தை எடுத்த ப்ரொடியூசருக்கும் எனது மனமார்ந்த நன்றி இந்த படத்தை பாத்தீங்க நீங்க எல்லாரும் இந்த படம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் அடுத்த கட்டத்துக்கு இந்த படத்தை எடுத்துக்கொண்டு சேருங்க தூங்கி ஏந்திரிச்சு படுக்க போகிறவர்கள்லையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரசியல் இருக்குது நம்ம நாட்டில் நாம் வாழ்கிற இடத்துல தெருவில் போயிட்டு ஒரு தண்ணி பானை வச்சு தண்ணி ஊற்றினா கூட அதை நீ வைக்கக்கூடாது நீ ஏன் வைக்கிற அப்படின்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க நான் இருக்கிற இடத்துல ஒரு மரக்கன்று நட்டேன் அது நீங்கள் வைக்கக்கூடாதுங்க அப்படின்னாங்க அப்போதான் தெரியுது ஒவ்வொரு ஏரியாவிலேயும் ஒவ்வொரு அரசியல் இருக்குது அப்படின்றது இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போங்க இது உங்கள் கையில் தான் இருக்குது ஊரம ஊடக பிரமாக்கள் நீங்கள் தான் நீங்கள் தான் எங்களை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் என்ன நான் இந்த இந்த படத்துல வந்து இந்துன்ற கேரக்டர்ல பண்ணிருக்கேன் இந்த வாய்ப்பு கொடுத்த எங்க டேரக்டர் ரொம்ப நன்றி சொல்றேன் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணிருக்கேன் பட் ஆனா அது மக்கள் தான் எப்படி இருக்குன்னு சொல்லணும் படத்தை பார்த்துட்டு உங்களோட ரிவியூ சொல்லுங்க நன்றி ஒரிஜினல் நேம் சோனியா

டான்ஸு ஒரு கலை நடக்கிறப்ப மக்கள் தன்னை இயல்பாக கூடுவாங்க இல்லையா அதுக்காக தான் அந்த அந்த கேரக்டர் அந்த ஒரு யோசனை பண்ணி அப்படி ஒரு ஐடியா பண்ணுச்சு அதுவும் பிடிச்சமான விஜய் சாங்கு அஜித் சாங் போட்டால் தன்னை போல அவங்க ஆட்டத்துக்கு மக்கள் எதை யோசிக்க மாட்டாங்க சின்ன குழந்தைய முதல்ல வருவாங்க சின்ன குழந்தை வந்து அதை தேடி அம்மா அப்பாக்கள் வந்துருவாங்க இல்லையா அந்த பிளான்ல தான் அவர் கூட்டம் வச்சிக்கிறக்கா அப்படி ஒரு ஐடியா பண்ணார் அதிகமாகிடுச்சுங்களா அப்படிலாம் இந்த படம் எடுத்து நாங்கள் வந்து முன்னாடி எடுத்துட்டோம்

ஆனா உண்மையை கரெக்டா சொல்லிருக்கீங்க ஜாதி கண்டிப்பா இருக்கு எல்லாத்துலயும் இருக்கு ஜாதிக்குள்ளேயே பல உங்களுக்குள்ள பரிமாற்றம் இருக்கு சொன்னது ஆணுத்தரமா சொல்லிருக்கீங்க அழுத்தமா சொல்லிருக்கீங்க அந்த பெண் கேரக்டர் எடுக்கும்போது என்னென்ன பிரச்சனை கண்டிப்பா வந்து நீங்க கிராமத்துல போய் எடுத்திருக்கீங்க அங்கேயும் ரெண்டு ரெண்டு கம்யூனிட்டி இருப்பாங்க பிரச்சனை எந்த பிரச்சனை நடக்கல ஆக்சுவலாக அதை எடுத்தது சிவகங்கை பக்கத்தில் ஒரு ரெண்டு கிராமம் அந்த கிராம மக்கள் ஃபுல் சப்போர்ட் தான் பண்ணாங்க அதாவது காலனி பகுதியாக காட்டியிருக்கோம் இல்லையா அது ஒரிஜினல் காலனி அந்த மக்களே நடிச்சிருக்காங்க இது நம்ம மறைமுகமாக அந்த ரெண்டு கேஸ்ட் ஆட்கள் சொல்லுவோம் இல்லையா அதில் நடித்தவங்க ஆப்போசிட் கேஸ்டோட தான் நடிச்சிருப்பாங்க அவங்களாவே

யூ <laughs> <laughs> <laughs>